லார்ட். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலம் அவங்க எல்லாருமே சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். பிரியமானவர்களே, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறுமா? நாம் எந்தெந்த காரியத்துல நாம் துக்கத்தை அனுபவித்தோமோ அதே காரியத்துல தேவன் ஒரு அற்புதத்தை செய்து நம்மை மகிழ்ச்சியாக்க போகிறார். இதை உங்களால் விசுவாசிக்க முடிகிறதா? விசுவாசியுங்கள். விசுவாசித்தால் நாம் தேவனுடைய மகிமையை காண்போம். பிரியமானவர்களே, இன்னும் கூட யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவா இருக்கும்படி பெற்றுக் கொள்வீர்கள். கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி, பாதி இல்லைங்க, முழுமையாக, நிறைவாக. இந்த உலகம் கொடுக்கிற பிரகாரமாக தேவன் நமக்கு சந்தோஷத்தை கொடுப்பது இல்லை. தேவன் கொடுக்கும் சந்தோஷத்தை எந்த சத்துருவினாலும் திருட முடியாது. தேவன் நமக்கு சமாதானத்தை கொடுத்தார் என்று சொன்னால் சுற்றிலும் கடல் கொந்தளித்தாலும் கூட அதன் நடுவே நாம் மன மன நிம்மதியுடனும் மன அமைதலுடனும் இருப்போம். பாருங்களேன், எதிர்மறையான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட தேவன் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்திருந்தார் என்று சொன்னால் அதில் நாம் நிம்மதியாக, நம் மனதில் ஒரு அமைதியுடன் கூட நாம் இருப்போம். அதை எதிர்கொள்வதற்கு தேவன் நமக்கு விசுவாசத்தை அதிகப்படுத்தி தந்திருப்பார். இன்னும் கூட பிரியமானவர்களே, நாம் இன்னும் சந்தோஷத்தை எப்படி நாம் தேவனிடத்தில் விண்ணப்பமாக வைக்கப் போகிறோம் என்று சொன்னால், சங்கீதம் தொண்ணூறாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம், தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். எப்படியா? தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். சிறுமைப்பட்ட நாட்கள் உண்டு, துன்பத்தை கண்ட வருஷங்கள் உண்டு, ஆனாலும் தேவன் அதற்கு ஈடாக சரியாக நம்மளை மகிழ்ச்சியாக்குவாராம். பிரியமானவர்களே, என்னுடைய ஆஹ் முதல் பையனுக்கு ஐந்து வயது ஆகிறது. அவன் பிறந்த நாட்களிலிருந்தே அவனுக்கு வீசிங் பிரச்சனை உண்டு. அந்த வீசிங்கால நாங்கள் படாத கஷ்டமே இல்லை. அவ்வளோ துன்பம், அவ்வளோ துக்கம். அவனுக்கு மாதத்துல ஒரு முறை சளி இருமல் வந்து அந்த வீசிங் வந்துட்டே இருக்கும் பாருங்களேன். அந்த வீசிங் வந்து அவனுக்கு தாங்க முடியாத இருமல் அதிகரித்து கொண்டே இருக்கும். இருமிக்கிட்டே இருப்பான் பிரியமானவர்களே. அந்த இருமலின் நிமித்தமாக அவனுக்கு முகமெல்லாம் சிவந்து, கண்களெல்லாம் சிவந்து, அதை இருமி இருமி உட்கொள்கிற உணவு எல்லாம் அவன் வாமிட் பண்ணிடுவான். எதுவுமே அவனால ஒழுங்கா இன்டேக் பண்ணவே முடியாது. கொஞ்சம் உடம்பு நல்லா வந்துட்டு இருந்த மாதிரி இருக்கும், உடனே அந்த வீசிங் வரும். அப்புறம் அதிகமானது இருமல் நிமித்தமாக வாமிட் பண்ணி உடல் மெலிந்து போய் விடுவான்.
நான் நாங்கள் பட்ட துன்பம் அளவே இல்லை. நானும் அவனும் தான் அநேக நாட்கள் தனிமையில் கண்ணீரோடே கழித்திருக்கிறோம். பிரியமானவர்களே, நான் விடிய விடிய அவன் பக்கத்தில் இருந்து ஜெபித்து கொண்டே இருப்பேன் பாருங்களேன். ஏசப்பா ஏசப்பான்னு கதறிக்கொண்டே இருப்பேன். என் மடியில அவன் படுக்க வைத்து நான் ஜெபித்து கொண்டே இருப்பேன். பிரியமானவர்களே, சில நேரங்களில் நான் அழுது அழுது ஜெபித்து ஜெபிக்கிறதை பார்த்து என்னோடு கூட சேர்ந்து எனது பையனும் அந்த ஐ சிறிய பிள்ளையாக இருக்கும்பொழுது ரெண்டு வயசு மூணு வயசு அந்த மூணு வயது முதல் அந்த நான்கு வயதுல அவன் மிகவும் பாதிக்கப்பட்டான். அப்பெல்லாம் அவனும் என்னோடு கூட சேர்ந்து ஜெபித்தது உண்டு. பிரியமானவர்களே, நாங்க இப்படிதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருஷம் வருடத்துல அவனை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணியிருந்தோம். அவனுக்கு அடிக்கடி இந்த பிரச்சனை வரும். அடிக்கடி நாங்க அவனை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி அங்க ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமாக தான் அந்த வீசிங் கொஞ்சமாவது கண்ட்ரோல் ஆகி வரும் பாருங்களேன். அவனுக்கு நாங்க யூஸ் பண்ணாத மருந்துகளே கிடையாது. நெபுலைசர், இன்னும் ஸ்டீராய்டு கலந்த மெடிசன்ஸ், அவனுக்கு வாய் வழியாக சிறப்பு மற்றும் கைகள்ல அவனுக்கு மருந்துகள் ஏத்தி இந்த மாதிரி நிறைய காரியங்களை நாங்க செய்வோம். ஆனாலும் அவனுக்கு அந்த இருமல் கண்ட்ரோலே ஆகாது. பய மிகவும் பயப்படுத்துகிற அந்த வியாதியாக இருந்தது. இப்படிதான் நாங்கள் அவனை மருத்துவமனையில் நாங்க அவனை அட்மிட் பண்ணி இருந்த அந்த நேரத்துல ஒரு நாள் விடிய காலம் ஒரு மூன்று மணி போல இருக்கும். நான் சும்மா பைபிள் வாசித்து ப்ரேயர் பண்ணிட்டு இருந்த நேரத்துல தேவன் என்னோடு திட்டமும் தெளிவுமாக பேசினார். நான் யூஸ்வலாக நான் அடிக்கடி ப்ரேயர் பண்ணிட்டு இருக்கும்போது என்னால முடியல, பிள்ளை படுகிற வேதனை நிமித்தம் என்னால ஒழுங்காக ப்ரேயர் பண்ண முடியல என்று சொன்னா நான் ஜெப உதவிகளை நாடுவது உண்டு. ஆஹ் வழக்கமாக இயேசு அழைக்கிறார், அல்ல இல்லை என்றால் இயேசு விடுவிக்கிறார், இல்லை என்றால் இன்னும் கூட அநேகர் எனக்கு தெரிந்த ஊழியக்காரர்கள் தேவ பிள்ளைகளை தொடர்பு கொண்டு நான் என் மகனுக்காக ஜெபிக்க கேட்டுக்கொள்வேன். அப்படி இருந்த காலத்துல அந்த அடிக்கடி நைட் ஒரு மணி ரெண்டு மணி எப்பமானா நம்ம அந்த ஜீசஸ் கால்ஸ்ல நான் ஃபோன் பண்ணி ப்ரேயர் பண்ணா உடனே எடுத்து எனக்காக ப்ரேயர் பண்ணுவாங்க. பிரியமானவர்களே, உடனே நான் இந்த ஊழியத்தை நான் ப்ரொமோட் பண்றேன்னு மட்டும் நினைக்காதீங்க. எனக்கும் அந்த ஊழியத்துக்கும் சம்பந்தமே இல்லை பாருங்களேன். ஆனால் தேவன் செய்த அற்புதத்தை நான் மறக்க மறக்க கூடாது அல்லவா, மறைக்கவும் கூடாது அல்லவா? அப்படியாக இருக்கும் பொழுது ஒரு நாள் ஆண்டவர் என்னோடு தெளிவாக பேசினார். நீ இவனை ஜீசஸ் கால்ஸ்ல உள்ள இளம் பங்காளர் திட்டத்தில் நீ சேர்க்க வேண்டும் என்று சொல்லி. நான் என்ன மனதுல அதிகமான கேள்வி, ஏன் அந்த திட்டத்தில் சேர்ந்தாதான் விடுதலையா? அப்படி இல்லை, ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாக தேவன் லீட் பண்ணுவார் பாருங்களேன். அப்போ ஆண்டவரோடு நான் போராடிட்டு இருக்கும் பொழுது தேவன் என்னோடு பேசினார். நான் ஆபிரகாமுக்கு உடன்படிக்கை பண்ணினேன், அதே அதே போல் நான் டிஜிஎஸ் தினகருடன் ஒரு உடன்படிக்கை பண்ணினது உண்டு என்று சொல்லி. தேவன் உடன்படிக்கையின் தேவன். தாவீதோடு உடன்படிக்கை பண்ணினது நிமித்தம் சாலமோனிடம் தேவன் பட்சமாயிருந்தார். பிரியமானவர்களே, சாலமோனுக்கு தேவனுடைய கண்களில் கிருபை கிடைத்து தாவீதுக்கான விளக்கை நான் அணைக்க மாட்டேன் என்று சொல்லி தேவன் தாவீதோடு செய்த உடன்படிக்கை நினைவு கூர்ந்தார். அது அந்த சந்ததியாக தொடர்ந்து வருகிறது பாருங்களேன்.
ஒரு கோத்திரத்தை தாவீதுக்காக தேவன் வைத்து வைத்தார். தாவீதின் நகரம், தாவீதின் விளக்கு என் முன்பதாக எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி, ஏனென்று சொன்னால் தேவன் உடன்படிக்கையில் உண்மை உள்ளவர். ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணினார். அந்த உடன்படிக்கையில் தேவன் உண்மையுள்ளவராக இருந்தார். அதே போ அதே போல் டிஜிஎஸ் தினகரன் அவர்களுடைய ஒரு மெசேஜ் நான் கேட்டதுண்டு. இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் தேவன் என்னிடத்தில் ஆரம்பிக்க சொல்லி இருந்தார். நான் வந்து தேவன் சொன்னது நிமித்தமாக இந்த மாதிரியான பங்காளர் திட்டத்தை எல்லாம் நான் ஆரம்பித்தேன் என்று சொல்லி, இதில் இணைக்கப்படுகிற ஒவ்வொரு நபர்களுக்கும் எங்களுடைய பிரேயர் சென்டர்ல பிரேயர் செல் அந்த கூடாரங்களில நாங்கள் ஜெபங்களை ஏறெடுப்போம் என்று சொல்லி, இது நான் ஒரு நாள் ரேண்டமா கேட்டிருந்தேன். அப்போ தேவனோடு என்னோடு இடைப்பட்டது நிமித்தமாக என் பிள்ளையை நாங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துலயே அந்த ஜெப கோ கோபுரம் இருந்தது. நாங்கள் உடனே அதுல போய் பிள்ளையை நான் சேர்த்து விட்டு நான் வீட்டுக்கு நாங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி வருகிறோம். அன்ற நாள் முதற்கொண்டு எனக்கு ஏதோ ஒரு நீதிமான் ஒரு தேவனுடைய செட்டைக்குள் போய் சுகமா இருந்தது போலான ஒரு உணர்வு எனக்கு கிடைத்தது பிரியமானவர்களே. என்றைக்கோ ஒரு நாள் டிஜிஎஸ் தினகரன் அங்கிளிடம் தேவன் பண்ணின உடன்படிக்கையில் அவர் உண்மையுள்ளவராக இன்றும் இருக்கிறார். ஒரு சிறிய தொகை, வெறும் இருநூறு ரூபாய், ஒரு நூறு ரூபாய் போன்ற காணிக்கை தான் நான் நான் அன்று கொடுத்து விட்டு வந்தேன். ஆனால் அங்க இருந்த அனைவரும் அவ்வளவு உற்சாகமாக இன்ன வரைக்கும் பிள்ளை எப்படி இருக்கிறான் எப்படி இருக்கிறான் என்று சொல்லி அடிக்கடி கேட்பார்கள். பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளின் அன்பு ஐக்கியங்கள் நமக்கு தேவை. ஏன் என்று சொன்னால் சில நேரங்களில் நம்மால முழுமையாக ஜெபிக்க முடியாது. அந்த ஜெபிக்க முடியாமல் நாம் சோர்வடைகிற நேரத்தில் ஜே தேவனுடைய பிள்ளைகளுடைய ஜெப ஐக்கியம் நமக்கு மிகவும் தேவையாக இருக்கிறது. பாருங்களேன், அந்த நாள் முதற்கொண்டு இன்று வரைக்கும் தேவ மகிமைக்காக நான் சொல்ல முடியும், தேவனுடைய அற்புதத்தை நாள் அவன் எனக்கு இந்த வீசிங் வரவே இல்லை பாருங்களேன். அது படிப்படியாக எல்லாம் குறையல. அன்று அன்று ஒரு நாள் தான் நான் அந்த ஹாஸ்பிட்டல் போனது. இது இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் இதற்கு மேல் நான் வரவே கூடாது ஏசப்பா என்று சொல்லி நாங்க வந்து நான் டிஸ்சார்ஜ் ஆகும்போது ப்ரேயர் பண்ணிட்டு வந்தேன் பிரியமானவர்களே. அதற்கு பின்பாடு இன்று வரைக்கும் தேவ கிருபையினால அவனுக்கு அந்த வீசிங் வரவே இல்லை பாருங்களேன். தேவன் அந்த துக்கத்தை சந்தோஷமாக மாற பண்ணினார். ஏதாவது ஒரு வகையில நமக்கும் தேவன் அற்புதம் செய்து கொண்டேதான் இருக்கிறார். அதற்கு பிற்பாடு நான் தினமும் ஜெப எண்ணெயை வைத்து அவனுக்கு அஹ் ஜெப எண்ணெய் பூசி அவனுக்கு நான் பிரேயர் பண்ணுவது உண்டு. நீங்களும் விசுவாசத்தோடு கேட்பீர்கள் என்று சொன்னால் விசுவாசம் உள்ள ஜெபம் பிணியாலே ரட்சிக்கும். வீட்டுல இருக்கிற சாதாரண தேங்காய் எண்ணெயை கைகளில் எடுத்து வைத்து அதை ஆசீர்வதித்து இயேசுவின் நாமத்தினாலே அந்த வியாதியுள்ள இடங்களில் நாம் அதை நம் விசுவாசத்தோடு நம்ம அதை தடவும் பொழுது தேவன் அற்புதத்தை செய்கிறார் பாருங்களேன்.
உங்களுக்கு தெரிந்த நபர்கள் ஆண்டவருக்குள்ளாக பல பலனோடு ஆவிக்குரிய வாழ்க்கையில சிறந்து விளங்குகிறவர்களிடத்தில் நாம் ஜெப உதவியை கேட்கலாம், தவறில்லை. எப்ப கேட்கலாம்? நம்மளால ஜெபிக்க கூட முடியாத ஒரு சூழ்நிலையில. அதற்காக முழுமையாக நாம் ஜெப உதவியை மட்டும் நம்பிக்கொண்டு நாம் ஜெபிக்காம இருந்தால் தேவனால் எப்படி அற்புதம் செய்ய முடியும்? நாமும் ஜெபிக்க வேண்டும். நம்மளால ஜெபிக்க முடியாத நேரத்துல ஒரு பிரேயர் ஹெல்ப் இருந்தா நன்றாக இருக்குமே அப்படி நாம் நினைக்கிற நேரத்துல நம் ஜெப உதவியை நாடுவது தவறில்லை பிரியமானவர்களே. அநேகருடைய சோஸ்திரத்தினாலே, அநேகர் அநேகர் செலுத்துகிற ஸ்தோத்திர பலியினாலே கிருபை பெருகுமாம். இன்னும் கூட சங்கீதம் தொண்ணூத்தி இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம், கர்த்தாவே உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர். உமது செய்கைகளால். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய செய்கைகள் விளங்குவதற்கு என்று சொல்லி நாம் நம்மை விட்டு கொடுக்க வேண்டும். நாமே எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு என்னுடைய செய்கைகளே என்னுடைய வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால் தேவனால் எப்படி நம்மளை மகிழ்ச்சியாக்க முடியும்? ஆண்டவர் செயல்படுவதற்கு என்று சொல்லி நாம் நம்மை விட்டு கொடுக்க வேண்டும் பிரியமானவர்களே. இன்னும் கூட சங்கீதம் தொண்ணூறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம், நாங்கள் எங்கள் வாழ்நாட்கள் எல்லாம் களி கூர்ந்து மகிழும்படி காலையிலே எங்களை உமது கிருபையினால் மகிழ்ச்சியாக்கும். தேவனுடைய கிருபை நமக்கு மகிழ்ச்சியை தருகிறது பாருங்களேன். வாழ்நாள் முழுவதும் களி கூறும்படி அதிகாலையிலே உமது கிருபையினால் எங்களை மகிழ்ச்சியாக்கும். அவருடைய கிருபை மிகவும் முக்கியம் பிரியமானவர்களே. ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகுமாம். அந்த ஒரு மூத்த பாஸ்டர் ஒரு நாள் ஒரு மெசேஜ்ல எப்படியாக கூறினார், அவர் இளம் வாலிப வயது வயதில் இருக்கும் பொழுது ஒரு பெரிய ஒரு ஆஹ் உலகம் பிரசித்தி பெற்ற ஒரு பாஸ்டரிடம் ஜெபிப்பதற்காக ஒரு ஊரிலிருந்து இன்னொரு ஊருக்கு அவர் சென்றாராம். அவரிடத்தில் விசுவாசமான தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை கேட்பதற்கென்று சொல்லி அநேகர் கூட்ட கூட்டமாக வருவார்களாம். அப்போ இவர் காத்திருந்து கடைசியாக அந்த பாஸ்டரிடம் ஜெபிக்க போகும் பொழுது அவர் இவர் மேல் கைகளை வைத்து, அப்பா கிருபத்தாரும் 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 மாத்திரம்தான் சொன்னாராம், வேற ஒன்றுமே சொல்லவில்லையாம். பிரியமானவர்கள், இவருடன் கூட வந்திருந்த நண்பர்களுக்கெல்லாம் நீ அப்படியாவ இப்படியாவ என்று சொல்லி தீர்க்க தரிசனம் உரைத்தாராம். ஆனால் இவர் தலையின் மேல் மட்டும் கைகளை வைத்து கிருபை தாரும் கிருபை தாரும் என்று சொன்னாராம். அவருக்கு மிகுந்த யோசனையாகவும் கஷ்டமாகவும் இருந்ததாம். எல்லாருக்கும் ஒரு ஒரு வார்த்தையை தீர்க்க தரிசனம் உரைத்தாரே, எனக்கு தலையில கை வைத்து வெறும் கிருபை தாரும் கிருபை தாரும் என்று சொன்னாரே என்று சொல்லி. ஆனால் அதை இன்றைக்கு அவர் சாட்சியாக கூறினார். நீ அப்படியாவ இப்படியாவ என்று சொன்னவங்களாம் அதோட நின்னுட்டாங்க. ஆனா கிருபத்தாரும் கிருபத்தாரும் என்று சொன்ன நான் இன்றைக்கு ஒரு பாஸ்டராக தேவனுடைய வார்த்தை வல்லமையாக பிரசித்தம் பண்ணுகிற அநேக ஆத்துமாக்களை ஆண்டவருக்கு இடையா நேராக இழுக்கிற ஒரு உன்னதமான பணியை நான் செய்து கொண்டிருக்கிறேன். இதற்கு தேவனுடைய கிருபை எவ்வளவு தேவை தெரியுமா என்று சொல்லி அன்றைக்கு அவர் ஒரு மெசேஜ்ல அவர் பேசினார்.
பிரியமானவர்களே, அவருடைய கிருபையினால் நாம் நிலை நிற்கிறோம் பாருங்களேன். நாம் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் தேவனுடைய சுத்த கிருபை. இன்றைக்கும் நம்மளை மகிழ்ச்சி ஆக்குவதும் தேவனுடைய கிருபை. அவருடைய கிருபைக்காக நாம் காத்திருக்க வேண்டும். அவருடைய கிருபை நாம் வாஞ்சிக்க வேண்டும். பிரியமானவர்களே, அவர் கிருபை இல்லைன்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது பாருங்களேன். நம்மளால எந்திரிச்சு நிற்க கூட முடியாது. நமக்கு ஜீவனை கொடுத்தது அவருடைய கிருபை. நம்மளை பத்திரமாய் பாதுகாத்து வருகிறது அவருடைய கிருபை. எவ்வளவோ வியாதிகள், எவ்வளவோ கொள்ளை நோய்கள் வந்த பொழுதும் அநேக ஆத்துமாக்கள் இடறினார்கள். ஆனால் தேவன் இன்று உங்களையும் என்னையும் அவர் சட்டையின் கீழே வைத்துக் கொண்டிருக்கிறாரே, அது அவருடைய கிருபை. இந்த கிருபையை நாம் கொண்டாட வேண்டும். ஆகையினால கவலைப்படாதீங்க, உங்கள் துக்கம் எல்லாம் சந்தோஷமாக மாறப்போகிறது. ஆகையினால ஆண்டவரிடத்துல நாம் இந்த சந்தோஷத்தை கேட்டு பெற்றுக்கொள்ள போகிறோம். அப்பா, நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு எங்களை சரியாக எங்களை நீங்கள் மகிழ்ச்சியாக்க வேண்டும் அப்பா அப்படின்னு சொல்லி நாம் அவரிடத்தில் நாம் நிறைவான சந்தோஷத்தை பெறுவதற்காக நாம் கேட்க போகிறோம். என்னோட கூட சேர்ந்து கேட்பீங்களா? அன்பின் தகப்பனே, நீ எங்களோட பேசின நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. எங்கள் துக்கங்களை சந்தோஷமாக மாற்றப் போகிறதற்காக நன்றி. யார் யாரெல்லாம் வியாதினால வறுமையினால கஷ்டத்துல இருக்காங்களோ அந்த துக்கத்தை எல்லாம் சந்தோஷமாக நீங்க மாற்றுங்கப்பா. ஒரு அற்புதத்தை செஞ்சிருங்கப்பா. சத்ரு எங்கள் மேல ஆண்டவரே மகிழ்ச்சி கொள்ளாதபடிக்கு அப்பா நீங்க எங்களுக்கு அற்புதம் செஞ்சு எங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றிருங்க ராஜா. அப்பா, இன்னும் எத்தனை யார் யாருக்கெல்லாம் திருமண தடைகள், குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ ஒவ்வொருத்தருக்கும் தேவன் ஒரு அற்புதமான வாசல்களை திறப்பீராகப்பா. இல்லாதவைகளை உருவாக்குவீராகப்பா. உம்முடைய கிருபையினால மகிழ்ச்சியாக்குவீராக ராஜா. உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும் சுவாமி. அப்பா, உம்மிடத்துல கேட்டு நன்மைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக ராஜா. இப்ப இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களை, கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டார். நம்முடைய எல்லா துக்கத்தையும் தேவன் சந்தோஷமாக மாற்றம் பண்ணுவார். ஆண்டவர் நம்ம கூட இருந்தா காற்றும் கடலும் கொந்தளித்தாலும் கூட நம்முடைய மனது தேவ அமைதியை நமக்கு தரப்போகிறார். பிரியமானவர்கள், இன்னும் கூட ஆஹ் இன்னொரு அழகான ஒரு மோட்டிவேஷனல் வேர்ஸ் மூலம் அவங்க எல்லாரையும் நான் சந்திக்கிறேன். இது உங்களுக்கு பிரயோஜனமா இருந்தா நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நீங்க இதை ஷேர் பண்ண மறக்காதீங்க. நீங்க அப்படி செய்கிறதுனால என்னோடு கூட சேர்ந்து இந்த ஊழியத்தை நீங்களும் செய்கிறீர்கள் என்பதை மறக்க வேண்டாம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். அவர் பெருகவும் நாம் சிறுகவும் வேண்டும். Thank you. God bless you.